சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி கான்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ ஆயா உங்கள் வாழ்வை வாழ சியர்ஸ் சீனியர் லிவிங் பை காசாண்ட் லைஃப் பிகின்ஸ் அட் பிப்டி நடந்த இடைத்தேர்தலில் அனுமதி பெறாம நாங்க பரப்புரை செய்தோம் நேரத்துக்கு கூடுதலா அவங்க கொடுத்த நேரத்துக்கு கூடுதலா பேசிட்டங்கிறது ஒரு வழக்கு இந்த நாட்டுல கள்ள வாக்கு போடுவது வாக்குக்கு காசு கொடுப்பதெல்லாம் குற்றம் இல்லை அனுமதி பெற்றுதான் நாங்க செய்யறோம் அனுமதி பெற்று அனுமதி பெறாம எப்படி போய் வாக்கு சேகரிக்க போகும் ஒரு வழக்குன்னா ஒரு முறை இருக்குல்ல ஒவ்வொரு ஆள் மேலையும் ஏழு வழக்கு எட்டு வழக்கு எதுக்குன்னே தெரியல சும்மா ஒரு வழக்கு போட்டு வச்சு ஒரு அலக்களிக்கிறதா அது அது போய் பேசி என்ன பயன் வேற இந்த கட்சிகள் கொடுக்கிற குற்றச்சாட்டை எனது அன்பு மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு அவங்க வரும்போது இவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் இவங்க வரும்போது அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும் மாறி மாறி குறை சொல்லிக்கதும் இது எவ்வளவு பெரிய கொடும் துயரம்னு பாரு எங்க பக்கம் ஊழல் இல்லை நாங்க ரொம்ப நேர்மையானவர்கள் இவங்க காட்ட நினைக்கிறாங்கள என்ன என்ன மாதிரி எடுத்துக்கிறது இது ஒரு தேர்தல் வரும்போது இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு வேடிக்கை தான் திருவிழா காலங்கள்ல ஒரு வேடிக்கை காட்டுவோம்ல ஒரு விழா ஒரு நாடகம் போடும்ல அது மாதிரி ஒரு நாடகம் இத நம்ம பார்த்து ரயிச்சு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதா வேற என்ன தெரியல அது எதிர்பார்த்ததான் ஏற்கனவே பாமக அதிமுக விட இருந்திருக்கு இப்ப அவங்களுக்கு வேற இது ஒருதா இது ஒண்ணுதான் வாய்ப்பா இருக்கு அதனால இந்த கூட்டணிக்கு போவாங்கங்கிறதை நம்ம எதிர்பார்த்தோம் தான் அதுல ஒண்ணு எதிர்பாராத ஒண்ணு இது நடந்துருச்சு அப்படின்னா தானே அது ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும் ஒரு பதில் இருக்கும் குழப்பத்துக்கு இருக்காது அந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம புரியுதா உங்களுக்கு அதை போய் நம்ம பேசிட்டு வந்தது இல்லை ஐயா நீங்க என்ன கே இல்ல அதை சிலதை அறிவிக்கல இப்ப தங்கச்சி வந்து பவானியில போட்டிடுது அது சொல்லல அந்தியூர்ல போட்டிடுறாங்க சொல்ல தம்பி கொண்டு வந்து விடல இவரு மொடக்குறிச்சியில போட்டிடுறாரு தம்பி அருண் அது சொல்லல இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாட்டுல மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாளை அறிவிப்போம் அதனால அது சொல்லல எல்லா குறையும் எல்லாம் தேர் பண்ணி அப்படி இருக்கு அங்கங்க வாய்ப்பு கிடைக்கும்போது சொல்றோம் வேலையை பிள்ளையை முன்னாடி செய்யத்துங்கிறதுக்காக இருபத்தி ஒண்ணு மொத்தமா அது அதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மை தானே நீங்க உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க போன பொங்கல் கொடுத்துருக்கணும் இப்போ அது வந்து தைப்பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரி சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சமவேளை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடிதான் தேவைப்படுது எவ்வளவு தேவைப்படுது ஐம்பத்தெட்டு அங்க துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமா நீண்ட காலமா போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே ஜாக்டே போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியில அறிவிச்சிருவாங்க தேர்தல அப்ப அது கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா இல்ல மக்களுக்கான அரசியலா இல்ல ஆட்சியால தேர்தல் அரசியலா இருக்கு இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவைன்னு இருக்கு அடுத்த மாசம் தேர்தல் வர போது இப்ப கொடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தா ஆண்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும் நலன் அரசியலா இருக்கும் மக்கள் நலன் அரசியலா இப்ப வரும்போது தேர்தல் அரசியல் அப்ப வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது அப்படித்தானே பார்க்க முடியும் இதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மைதானே இல்ல அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது ஜாக்டில வந்து அறுபது லட்சம் வாக்கு கிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அத பகச்சுக்கிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம் தான் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது இப்ப என் போராடுற என்ன நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்கு விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றதில்லை யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேல அந்த போராடும் போது கோவம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோபம் எங்க போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது அங்கதான் பிள்ளை நடக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்சே பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக ஆளும் போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாரு அறிக்கையில கொடுக்குறாரு அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடரு இப்ப அவரு நின்று போராடினாரு நானும் போராடுறேன் இப்ப அவர் ஆட்சியில் நான் போராடுறேன் அவரு அவருக்கு அதே கோரிக்கையை வச்சு இது வந்து இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இத தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா இது அது சரியா இல்லை சரியா இல்ல பயம் இல்லாம இந்த வார்த்தை வர வேண்டியது இல்ல நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னாலும் பெரிய ஆள் இல்லையே பேசாம போக அண்ணாவால அண்ணாவால உருவாக்கப்பட்ட திமுக அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் சொல்லி கொடுத்து சொல்லலாம் உலகத்துக்கே தெரியும் திமுக உருவாக்குனது அண்ணா தானே இதெல்லாமா அது உயர் உச்ச போக வேண்டிய தேவை என்ன இருக்கு விளக்கு ஏத்தனும் தானே நீங்க விளக்கேத்த நீங்க வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்து இருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை எடுக்கும் போது என்னை எழிவா நீங்க முறை சொல்லியிலேயே கட்டுரை எழுதுனீங்க பேசுனீங்க அப்புறம் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டீங்க நீங்க எல்லாம் குடும்பமே வேல் வேலும் வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்ப அந்த நேரத்துக்கு இப்ப எதுக்கு போகணும் விளக்கேத்துற உரிமை இருக்கா இல்லையா அதான் நாங்க பேச்சு சிக்கந்தர் தருகாவில இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்க வந்து விளக்க உரிமை இருக்கு ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவான் அப்படிங்கும் போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு ஒரு கோட்பாட்டை என்ன ஏற்கனும் மதம் சிறந்தது வழிபாடு என் மதமும் சிறந்தது வழிபடு அதானே உளவு கோட்பாடா இருக்கணும் அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராமல் நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்யற ஒரு அரசு என்ன செஞ்சுக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சி உங்க வழிபாட்டுல இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டுல நீங்க தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்கும் நீங்க விளக்கேத்தனா அறநிலையத்துறை வருது நீங்க கந்திரி கிடா வெட்டி கந்திரி ஆக்கி சிக்கந்திரத்தால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிக்குது அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியா போற்றுங்க யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காது போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைப்பிடிங்க இவ்வளவுதானே இவ்வளவுதானே அதை நீ போய் நீ அங்க உயிர் பழிடுறதுக்கு அங்க இடம் இல்லை அங்க அனுமதி இல்லைன்னு யாரும் துறை ஒரு இதை போட்டதுனால வந்த பிரச்சனை அந்த காவலர் கிடாய வெட்ட போகும்போது பிடிக்கிறான் நேத்து வெட்ட போதிலையே பல நாளா வெட்டுறங்கிறாங்களே எந்த இடத்த நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனையை உருவாக்குற இப்ப இது ஒரு நொடியில தீர்த்திருக்க முடியாதா அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில தீர்க்க முடியாதா எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா அந்த ஆறு ஏழு மாசமா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்ப திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்குது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமா தனக்கு வரணும்னு நீங்க என்ன நடக்குது அரசியல் கிறிஸ்தவ இஸ்லாமியர் திமுக எங்களுக்கு நினைக்கிறாங்க இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இப்ப இந்த அரசியல் தவிர்க்க முடியாதா இருக்கு அப்ப ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்க இந்த பிரச்சனையை இந்த மாதிரி எங்க முருகன் முந்தா நாள் தான் வந்தது ஒரு இறை போலவும் முடிச்சிருக்கிறது போலவும் புரிதா உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா இருந்தது இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் போது கூட நீங்க விளக்க ஏன் இப்ப விளக்கேத்தனும் தேர்தல் அது விசாரணை அது எப்படி வருதுன்னு நமக்கு தெரியும் இப்படித்தான் பாக்கணும் எங்க மேல வந்து நான் வந்து இந்த வழக்குக்கு வந்து நேர் நிக்கிறேன் காலையில பத்து மணி கிளம்பி வர முடியாதுன்னு நேத்தே வந்திருக்கேன் அப்புறம் ரெண்டு நாள் என்னுடைய நேரம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உயிர் நொடி ஏன்னா நான் இங்க தேர்தல் நேரத்துல அவ்வளவு வேலை செய்ய வேண்டியது இப்போ நேரத்தின் அருமை எனக்கு தெரியுது இன்னை ரெண்டு நாளை நீங்க வீணடிக்கிறீங்க இந்த வழக்க போட்டு எவ்வளவு நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்தை விட கூட பேசிட்டு இருந்தேன் உங்க குற்றச்சாட்டு ஆனா இவ்வளவு பெரிய பழி நடந்திருக்கு இவ்வளவு சிக்கல்னு என் தம்பி மேல இந்த நீங்க விசாரணை வலயத்துக்குள்ளே இந்த அரசு கொண்டு வரலையே எங்க மேல இவ்வளவு வழக்க போட்டிருக்கீங்க ஏழு வழக்க போட்டிருக்கீங்க அதனால விசாரிக்கிறதுல குற்றம் இல்ல அது என்ன இறுதியா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதை நிரூபிக்கிறாங்க இதை நிரூபிக்க முடியல அத வச்சுத்தான் விசாரணைக்கு அழைக்கிறதுலே நம்ம போய் அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்ல இல்ல அது அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன் நீங்க ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்குலாம் நீங்க இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்கு இப்போ கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரல ரெண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவன் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதுல ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்கற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதுல ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்துல அப்படி அப்படி இருந்தா கூட நீங்க மத ரீதியா இருக்குது அப்படின்னா அந்த காட்சியில நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதினு குறிச்சிட்டாரு நீங்க அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழ் கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்ல அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தா இது பாக்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்லுங்க நீங்க மத ரீதியா ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளவு பேசுறேன் நீங்க ஒரு கோயில்ல விளக்கு வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க புண்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பிரமதத்து மக்களையும் புண்படுத்த கூடாதுன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கிட்ட விளக்கு எத்திக்கிறோம்னு சொல்லிட்டு போய்ப்பு இல்ல அதே எவ்வளவு பெரிய பிரச்சனையாக்குறீங்க அப்படியே வர்றதுன்னா நீ என்ன செய்யணும் அந்த காட்சியை நீக்குங்க அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க அதுதான் சொல்லியிருக்கணும் இருக்கணும் சான்றிதழை தராமைய வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்ப யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க இப்ப அவரை இப்ப தேர்தல் குறிச்சவன சொல்லும் போது அப்ப தேவையற்ற ஒரு நெருக்கடியை பா பாக்கிறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை எங்களுக்கு ஒரே கனவுதான் ஒரே கனவுதான் இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில இருந்து ஒரே கனவர் தான் நான் சொல்லிட்டேன் வேற ஏதாவது அரசியல் சக்தியாக இல்ல அவர் அதுல சேர இருக்கிறாரு அதனால அவர் சொல்றாரு அதை போய் பேசிட்டு அரசியல் சக்தியா உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு அதுல என்ன இருக்கு ஆட்சி என்ன சொல்லும் எங்க ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமை இருந்தது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பேர் இதெல்லாம் தான் இதெல்லாம் அதிக சொல்லும் அதை இப்படி இப்படி எடுத்துக்கணும் நீங்க கஞ்சா பயன்பாடு இல்லாம பயன்பாடு அதிகரிச்சிருச்சு பயன்பாடு இல்லாதது ஜீரோல இருக்கு நீங்க அப்படிதான் பார்க்கணும் அப்படிதான் பாக்கணும் இல்ல புரிதா எல்லாருமே பயன்படுத்துறாங்கன்னு ஓதை கலாச்சாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளான ஆட்சியில எனக்கு தெரியாம கஞ்சா ஆவின் கொக்கைன் இந்த மெத்தப்பட்ட மீன் இதெல்லாம் உள்ள வருது அப்படின்னு அதை பத்தி பேச எனக்கு அருகது இருக்கா நானே சாராயத்தை அங்கீகரிச்சு வைக்கிறேன் அதுல குடிக்கிறதுல வியாபாரம் குறைய கூடாதுன்னு நினைக்கிறேன் மாவட்ட ஆட்சியர் அங்க விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை குறையுதே ஏன் அப்ப தரம் உயர்த்துறது எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இந்த நாடு இங்க குடிக்க வர்றவன் எண்ணிக்கை குறையுதே எப்படி அப்படின்னா இந்த நாடு இங்க சேலத்தில் நடந்ததான் நடக்கல மாவட்ட ஆட்சியர் தலைமையில அப்போ அப்போ நீ எங்க கொண்டு போற நாட்ட நீ நேர்மை அருகதை இருக்கு உனக்கு எதுக்கு இருக்கு பெற்றோர்கள் உறவினர்கள் பிள்ளைகளை பத்திரமா பாத்துங்கன்னு இது நாங்க பாத்துப்போம் தெருவங்க குடிக்காம பாத்துக்கணும் இப்படி எனக்கு தெரியாம வருதா பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி கல்லூரி வளாகத்துக்கு முன்னாடி வழிபாட்டு தளத்துக்கு முன்னாடி போதைப் பொருள் விற்கப்படுதா இல்லையா அதான் பேச்சு கஞ்சா சாக்லேட் இருக்கா இல்லையா அப்ப இது போய் பேச்சு என்ன இருக்குது அரசு அங்கீகரிக்குது அரசுக்கு தெரியாம விற்கப்படுதுன்னா அரசு தோத்துருச்சு கையால் ஆகாத அரசு இயலல அப்படிதான அர்த்தம் அப்படிதான் அர்த்தம் அத போய் பேசிட்டு நினைக்கல ஐயா அமித்ஷா வரலைனாலும் பாமக போகும் ஏன்னா பாமக வந்து ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்திருக்காங்க இருந்து சட்டமன்றத்தை சந்திச்சிருக்காங்க தான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனாங்க இப்ப பாரதிய ஜனதா இங்க இருக்க ஐயா இங்க போறதுல வந்து இயல்புதானே அதை போய் அதுல நடக்க கூடாது ஒண்ணு நடந்துருச்சு மாதிரி நீங்க பேசிட்டு வேண்டியது இல்ல திமுக அடிச்சு அரசு வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தெரியும் இந்த ஆட்சி இந்த கட்சி என்ன நினைக்கும்னா அதுக்கு எதிரான வலுவான கோட்பாடா எங்களை தான் பாக்கும் நீங்க எங்க அப்பா மணியரசன் சொன்னதா இந்துத்துவா அப்படிங்கறதுக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம் தான் இப்ப நீங்க வந்து நீங்க திராவிட வழிபாட்டை மறுத்திருக்கு நாங்க வழிபாட்டை ஏற்றுக்கிறோம் தேசிய தேசியன உரிமையில் மிக முதன்மையான என்னுடைய பண்பாடும் இருக்குது அதில் வழிபாடும் இருக்குது அப்படிங்கும் போது நாங்க அதை வந்து நீ முருகனை கும்பிடுறதும் நாங்க முருகனை கும்பிடுறதும் வேற நீ சிவனை கும்பிடுறது வேற நான் சிவனை கும்பிடுறது வேற அடிப்படையே மாறுது அப்ப அதனால அவங்களுக்கு நேர் எதிர் கோட்பாடுங்கிறதே தமிழ் தேசிய அரசியல் தான் அப்ப திராவிடத்துக்கு நேரு நீங்க திராவிடருங்கிறீங்க நாங்க தமிழருங்கிறோம் கோட்பாட்டை அடிப்படையது நீங்க இருமொழி கொள்கைங்கிறீங்க எங்கள் கொள்கும் மொழி உயிர்மொழி எங்கள் தமிழ்ங்கிறோம் நீங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி தலைச்சிருக்கீங்க நாங்க உண்மை நேர்மைங்கிற கோட்பாட்டை வைக்கிறோம் மாறுதல்ங்கிறது இப்ப அப்ப நேரடி எதிரி நாங்க தான் நீ பன்னெடுங்காலமா என்னைய வந்து என்னுடைய அடையாளத்தை அழிச்சு திராவிட முகமுடிய என்னை ஏமாத்திட்ட இப்ப என் மேல சுமத்தப்பட்ட இழிவுங்கிறது பெரிய தேசியன அவமதிப்பா அந்த திராவிடத்தை பாக்குறேன் அதை தொடர்ச்சேரிய தமிழ் தேசியான பிள்ளைகள் கிளர்ச்சி செய்யறோம் அப்ப நேரடி எதிரி எங்களுக்கு அவங்களுக்கு தான் அப்படிங்கும்போது அங்கங்கே எழுச்சி உற்று எழுகுற இளைஞர்களை வழக்க போட்டு இப்ப என் மேல நான் பிள்ளைகளுக்கு நான் இல்லாது இந்த பொண்ணு இந்த பொண்ணு மேல ஏழு வழக்கு போடுறேன் ஒரு தடவை தொடர்ச்சியா படிக்குது சீமான் வகைரா லட்சுமி சல்மான் நவநீதன் போயிட்டு அடுத்து அடுத்த மூணாவது மாசத்துல வாங்க அப்படின்னா அடுத்து போற போக முடியாது அடுத்த அறிவிப்பு அடுத்த அறிவிப்பு ஏழு வழக்கு நீ மொத்தமா படி அப்படின்னா அந்த பிள்ளை இன்னொரு மோத முதல் நீதிமன்ற படி இந்த நீதிமன்றத்துக்கு ஏறும்போது ஒரு குற்ற உணர்வு சமூக குற்றவாளி மாதிரி நாங்க ஒன்னும் செய்யல அப்ப அது என்ன ஆகும் தளர்ச்சி வரும் இப்ப எனக்குன்னா இரநூறுக்கு மேற்பட்ட வழக்கு தம்பி சொல்றாங்க நான் நான் வந்து வழக்கு இல்லைன்னா விடிய அது கிழக்குங்கிற கோட்பாட்டை கொண்டவன் சிறை அதை நிறை தடை அதை உடைங்கிற கோட்பாட்டை சொல்லி கொடுத்து வளர்த்த தலைவனோட பிள்ளைய அதனால அப்படியே அப்படி இந்த கடை வச்சிருக்கிற தம்பியை போய் நீ தாக்கி அழிக்கும் போது அவனை அவனை அச்சுருவான் இந்த கட்சியில இருந்தா நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பான் அவன் வெளியேறணும்னு நீ நினைக்கிற அவன் என்ன நீ வெளியேறணும்னு நினைக்கிற அவன் பன்மடங்கு வெறி ஆயிடுவான் ஏன்னா நாங்க கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து வந்த பிள்ளை இல்ல உலக பெருவீரம் பிரபாகரனின் பிள்ளை அதனால எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றென்று அருக உதிர்ந்தால் ஒன்றென்று அருகிற கோட்பாடு தான் வேற இல்ல இல்ல நம்ம யார் நம்ம யாரை எதிரியா குறிக்கிறோங்கிறது அவர் அவர் உரிமை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அது என் தம்பி வந்து திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறார் அது அவருடைய உரிமை இப்போ நாங்க வந்து எங்களுக்கு எதிரிகளை நாங்கள் குறிச்சிட்டு தான் களத்துக்கே வந்தோம் புதுதா அப்ப அவர் தம்பி வந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த வீழ்த்தணும்னு நினைக்கிறாரு அது அவருடைய உரிமை அவருடைய ஏன் அதை சொல்றாருன்னு நீங்க தம்பிட்டு தான் கேட்கணும் அவங்க சார்ந்த கொள்கை பிறப்பாளர்கிட்ட தான் கேட்கணும் இது என்ன அதான் சொரண அதிமுக இந்த பாரதிய ஜனதா இதுதான் கூப்பிடுவாங்க அது இப்ப அதெல்லாம் பொருள்படுத்தாம நிக்கிறேன்ல புரியுதா போகலைன்னா யாரும் லச்சா உங்களுக்கு என்ன அமலாக்கத்துறை வந்தாலும் அந்த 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 சோதனை வர்றது தெரியுது நடவடிக்கை எதாவது எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா அந்த சோதனையே ஒரு கண்ணுடைபாக நான் பாக்குறேன் வந்திருக்கு உங்களுக்கு புரியன்னு நினைக்கிறேன் எல்லா வீடுகளையும் வந்திருக்கு ஆனது ஆனா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு அப்போ அது மொத்தமாவே அது ஒரு ஏமாச்சு வர எப்பப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாரதிய ஜனதா ஆட்சியில எங்க அமலாக்கத்துறை சோதனை ஈடி ரைடு போயிருக்கோ அங்கேயெல்லாம் பணம் வசூலிச்சிருக்கோம் வசலிச்சிருக்கா இல்ல அதை மட்டும் சொல்லுங்க ஆமாவா இல்லையா சொல்லுங்க அப்புறம் என்ன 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 போய் பேசுறது இங்கே சொல்லுங்க